வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் பிடிக்கணும், இல்லாட்டி எல்லாருக்கும் போகணும் நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. வாங்க என்ன விஷயம்ன்றத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இது இப்ப இருக்க ஜென்ரேஷனும் பேரண்ட்ஸும் அறிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து பப்ளிசிட்டிக்காக ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியால வந்து இன்னைக்கு நிறைய போட்டோஸ்களை போடுறாங்க. அவங்களோட லைக் கமெண்ட் வரணுன்ற ஆசையில இன்னும் நிறைய நிறைய போட்டோஸும் வீடியோஸும் அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சைபர் கிரைம் பத்தி அவங்க பெருசா யோசிக்கிறதும் இல்லை, அறிஞ்சிருக்கிறதும் இல்லை. இப்ப நான் உண்மையா நடந்த சம்பவம்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். என்னன்னா, ஒரு நபர் ஒரு பெண்ணுக்கு ஃபேஸ்புக்ல ரிக்வஸ்ட் அனுப்புறாரு. பல நாள் ஒரு பெண்ணோட செட் பண்ணிக்கிட்டு வராரு. அந்த நபர் ஒரு ஃபேக் நபர். அந்த நபர் பல நாள் செட் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த பெண்ணிடம் போட்டோ கேட்கிறாரு. அந்த பெண்ணும் பல நாள் செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு தானே, இவர் நல்லவரா இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு போட்டோவை நம்பி அனுப்புறாங்க. அந்த நபர் போட்டோ கிடைச்ச உடனே அந்த போட்டோவை எடிட் பண்ணி, எடிட் பண்றதுக்கு இப்போ ஃபோட்டோஷாப் மட்டும் இல்லை, இன்னைக்கு பல ஆப்புகள் வந்திருக்குது. அதை பத்தி நான் வீடியோ இறுதியில உங்களுக்கு சொல்றேன். அந்த நபர் அந்த போட்டோவை எடுத்து நியூடா எடிட் பண்ணி அந்த பெண்ணுக்கே திருப்பி அனுப்புறாரு. அந்த பெண் அதிர்ச்சி ஆகுறா. அதிர்ச்சி ஆனோன்னே, இந்த போட்டோ உனக்கு சோசியல் மீடியால போடாம இருக்கணும்னா எனக்கு காசு தாங்கன்னு சொல்லி கேட்கும். பயத்துல அந்த பெண்ணும் காசு போடுறாங்க. அது ஒரு தடவை ரெண்டு தரம் காசு போட்டு இருக்கும். மூணாவது தரம் கேட்கக்குள்ள முடியாம பிளாக் பண்ணி போடுறாங்க. பிளாக் பண்ணதோட விடாம அந்த நபர் அவங்க வீட்டுக்கு அவங்களோட பேரண்ட்ஸோட நம்பரை எடுத்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு அந்த போட்டோவை அனுப்ப, பேரண்ட்ஸ் பார்த்ததும் அவங்களுக்கே பெரிய ஷாக் ஆயிடுச்சு. இது என்னடா அதுன்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் கிட்டே மிரட்டுறாரு, போட்டு காசு கேட்கிறாரு. அவங்களால முடியல. அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணுகிட்ட இது என்ன விஷயம்னு சொல்லி ஏன் இப்படியெல்லாம் நடந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த பெண் தன் பேரண்ட்ஸே தன்னுடைய பெற்றோரே என்ன நம்பல அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது மாய்க்கே நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நடந்திருக்கு. எவ்வளவு பேர் அறிஞ்சிருப்பீங்கன்னு தெரியல. இப்ப அந்த ஆப் சம்பந்தமான விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டீப் நியூ அப்படின்ற ஒரு ஆப் வந்து அறிமுகமானுச்சு. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாது. அந்த ஆப் மூலமா ஒரு போட்டோவை போட்டீங்கன்னு சொன்னா அந்த போட்டோவை ஆடை இல்லாமல் அப்படியே அது வந்து வெளியில எடுத்து காட்டும். இந்த ஆப் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தடை செஞ்சுட்டாங்க. அந்த வெப்சைட்டையும் ஆப்பையும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தடை செஞ்சுட்டாங்க. அதன் பிறப்பு இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வளர்ச்சிகள் பின்னால இன்னைக்கு ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமா பல ஆப்ஸ் பல வெப்சைட்கள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இதுல என்ன ஆபத்தான விஷயம்னு பாத்தீங்கன்னா, மீடியாவில நீங்க போடுற போட்டோஸை உங்களுக்கே இந்த டீப் நியூ ஆப் மூலமா எடுத்து திருப்பி உங்களுக்கு அனுப்பி பணம் சம்பாதிக்கும் கூட்டம் இன்னைக்கு நிறைய வளம் வந்து கொண்டு இருக்கு.
சோசியல்
இதுல இருந்து நீங்க தான் விழிப்புணர்வு.
உங்களுடைய
ஃபேக் போட்டோஸ்கள்ல இல்லாம ஆக்குறதுக்கும் ஒரு வெப்சைட் உள்ளது. அந்த வெப்சைட் தான் ஃபேஸ்புக், மெட்டா மற்றும் பல நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கிய ஒரு website stop N C L L dot O R G. இந்த வெப்சைட் உள்ளுக்கு போனீங்கன்னா அங்க உங்களுடைய ஃபேக் போட்டோ இருக்குது. அந்த ஃபேக் போட்டோ அப்லோட் பண்ணி ரிமூவ் பண்ணீங்கன்னா இந்த போட்டோ எந்த சோசியல் மீடியாவில் இருந்தாலும் அந்த ஃபேக் போட்டோ இல்லாமல் போயிடும். இது சம்பந்தமான டிஸ்கிரிப்ஷனை நான் கீழே போட்டிருக்கேன், நீங்க பார்த்து அறிஞ்சு கொள்ளலாம். இதுல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோன்னு வரும். இந்த வீடியோவில் வந்து ஏஐ மூலமாக இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஏஐயில் நாங்கள் என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ அந்த கமெண்ட் தான் இந்த வீடியோவில் அப்படியே வெளியில் வரும். இப்போ இது மாதிரிக்கே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வெளியில் வந்து கொண்டு இருக்குது. சின்னவங்க நிறைய பேர் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவங்களோட ஆசைக்கு சோசியல் மீடியாவில் போடுறாங்க. இருந்தாலும் இது பற்றின அறிவு உங்களுக்கு கட்டாயமாக இருக்கணும். இது சம்மந்தமாக நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு என்னுடைய வீடியோ இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.